Welcome. இன்றைக்கி வந்து நம்ம GM டயட்டோட டே 4ல் இருக்கோம். ஸோ இந்த weight change difference plus day 3 and 4ல் நான் என்ன ஃபுட் இன்டேக் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. 1 and 2க்கு already I have posted other videos. So 3 நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் because 3 is not having, day 3 is not having more content to share. So day 3 and 4 சேர்த்தி ஒரே கண்டென்ட்டாக போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 2 நாளில் நான் என்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணேன் அண்ட் நான் என்ன ஃபுட் இன்டேக் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டே 1ல் வந்து நான் 78.5 kgs இருந்தேன். ஸோ டே 2ல் வந்து 1 kg loss ஆச்சு. டே 3ல் பார்த்தீங்கன்னா I lost 0.5 kgs. அப்புறம் இன்னைக்கு வந்து டே 4 ஸ்டார்டிங்கில் நான் weight செக் பண்ணும்போது ஒரு 200 grams difference இருந்தது, அவ்வளோதான். But we can see the difference. ஃபேஸில் கூட I can see difference. Okay, and இன்னைக்கு டே 4 பொறுத்தவரையில் ப்ரீவியஸ் டேஸை விட ரொம்ப ஆக்டிவாக இருக்குது because இதுக்கு நம்ம கொஞ்சம் பழகிட்டதுனால. அண்ட் ரொம்ப கிரேவிங்ஸ், ஃபுட் கிரேவிங்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ இந்த 4 டேஸில் வந்து ஒரு அரவுண்ட் 2 kgsன்றது it's a good weight loss. I am happy about it. So இப்போ நான் என்ன ஃபுட் இன்டேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறேன். Day 3 is a combination of day 1 and day 2. ஆன்லைன்லேயே நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், பட் நான் என்ன சாப்பிட்டேன்னு நான் ஷேர் பண்ணுறேன். டே 1ல் வந்து we had watermelon and papaya as the major item. Okay, so day 3லேயுமே you can have combination of watermelon and papaya. So அதுவே ஒரு half of the meal of the டேவை சாட்டிஸ்ஃபை பண்ணிவிடும். ஒரு குவார்ட்டர் வாட்டர் மெலான், ஒரு ஹாஃப் பப்பாயா சாப்பிட்டேன். அண்ட் வேறு என்ன ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா வெஜிடபிள்ஸ். ஸோ டே 2வோட வெஜிடபிள்ஸை டே 3ல் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ it's combination இல்லையா? ஸோ டே 3ல் வந்து வெஜிடபிள்ஸில் ஐ ஹேட் குக்கும்பர், அதுக்கப்புறமா ஒரு பொரியல். பொரியல்னா உப்பு எண்ணெய்லாம் போடாத பொரியல். ஓகே, ஸோ உங்களுக்கு வேணால் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, but no oil. Okay, so என்ன பொரியல்னா கேபேஜ் அண்ட் பீன்ஸ் போட்டு ஆயில் இல்லாமல் சால்ட் இல்லாமல் நான் ஒரு பொரியல் சாப்பிட்டேன். ஓகே, ஸோ இதுவே வந்து எனக்கு டே 3 வந்து ரொம்ப ஃபில்லிங்காகவே இருந்தது. பட் ஈவினிங் ஆனோடனே கொஞ்சம் லைட்டாக டயர்ட் இருந்தது. பட் டே 1, 2 மாதிரி இல்லை, ஒரு மினிமம் டயர்ட்னஸ் தான் இருந்தது. பட் நான் I went for some physical activity. Day 1 நான் entirely skipped, no physical activities பண்ணவே முடியல. டே 2 நான் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் முடிஞ்சிருக்கும், but I didn't have time. Time இல்லாதனால டே 2வும் ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ டே 3ல் I went for some 4 kilometers walk போனேன். எனர்ஜெட்டிக்காகவே இருந்தது. குட்டி குட்டி ஸ்ட்ரெச் கூட பண்ணேன். ஓகே, 10 நிமிஷம் கூட இல்லை. So you need not consider that. So day 4 இன்றைக்கி பார்க்கும்போது நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லூஸ் ஆயிருக்கும்னு நினச்சேன் because of physical activity, but ஒன்றும் லூஸ் ஆகலை. ஸோ 200 கிராம்ஸாக லூஸ் ஆயிருந்தது. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டில் ரெண்டே ரெண்டு ஐட்டம், 2 இன்க்ரீடியன்ட் diet தான் இன்றைக்கி. Only milk and banana. Okay, மில்க்குன்னும் போது லோ ஃபேட் மில்க் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு ப்ரிசர்வ் மில்க் யூஸ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நாங்கள் எப்போவுமே மாட்டுப்பால் வாங்குகிறோம். ஸோ மாட்டுப்பாலே ஆடெல்லாம் இல்லாமல் கொழுப்புலாம் இல்லாமல் மாட்டுப்பால் எடுத்துக்கிட்டேன். அண்ட் எவ்வளோ மில்க்னா ஒரு 4 கிளாஸஸ் ஆஃப் மில்க் எடுத்துக்கிட்டேன். அண்ட் பனானாஸ் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு பனானா காம்பினேஷன், செவ்வாழை, கற்பூரவள்ளி அந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஒரே டைப் ஆஃப் வாழைப்பழம்னா அதுவும் போரிங்காக இருக்கும். அதில் ஒரு வெரைட்டிஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு பனானாலையும் ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, அதனால ஸோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கற்பூரவள்ளி, தேன் அண்ட் ஏலக்கி, செவ்வாழை, பச்சை வாழைப்பழம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட 2 வெரைட்டி தான் இருந்தது, ஸோ மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ எத்தனை பனானா சாப்பிட்லான்னா பெரிய பழமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் you can have only 4. Okay, சின்ன பழமாக இருந்துச்சுன்னா you can have up to 6. Okay, so நான் வந்து பெரிய பழம் சின்ன பழம் மிக்ஸ் ஆனதுனால நான் வந்து ஒரு 4 to 5 சாப்பிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். பட் காலையிலேருந்து இது வரைக்கும் ஒரு 3 பனானா சாப்பிட்ருக்கேன். ஸோ 2.5 கிளாஸஸ் ஆஃப் மில்க் குடிச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி இப்போ நைட் வந்து 6:30 ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே ஒரு ஸ்மால் பனானா ஒரு ஹாஃப் கப் மில்க் அவ்வளோ சாப்பிடுவேன். ஓகே, அண்ட் இந்த டேவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு 3 டேஸில் நமக்கு வந்து பாடியிலேருந்து நிறைய டீடாக்ஸ் பண்ணும்போது நமக்கு தேவையான நியூட்ரியன்ஸும் வெளியே போயிருக்கும் பாடியிலேருந்து. ஸோ பாடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸும் எக்ஸ்க்ரீட் ஆனதுனால நம்ம அதோட எசென்ஷியல் நியூட்ரியன்ஸை மட்டும் திரும்ப பாடியில் ஆட் பண்ணுறோம். லைக் கால்சியம், பொட்டாசியம், சோடியம் இதெல்லாம் மில்க் அண்ட் பனானாவில் இருக்குது. அதனால நம்ம அதை ஆட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதுதான் டே 4ஓட விஷயம். ஓகே, இன்றைக்கி நான் என்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி காலையிலேயே எனக்கு டைம் இருந்தது, நான் பிரிஸ்காக இருந்தேன். காலையிலேயே போயிட்டு ஒரு சூப்பராக ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வாக், பிரிஸ்க் வாக் போயிட்டு வந்துட்டேன். அண்ட் ஈவினிங் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு ஒரு சன்செட் பார்த்துட்டு ஒரு குட்டியாக ஒரு வாக் போயிட்டு வந்துட்டு ஓவரால் வந்து எனக்கு ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வந்து இன்றைக்கி கவர் ஆச்சு. ஓகே, ஸோ 2 நாளாக வாக்கிங்கும் போயிருக்கேன் அண்ட் நல்லா தண்ணி குடிச்சிருக்கேன். ஸ்ட்ரிக்டாக இந்த diet பிளானை ஃபாலோ பண்ணியிருக்கேன், எந்த சீட்டும் பண்ணலை. ஓகே, அண்ட் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே 5, 6, 7 3 டேஸ் இருக்குது. இந்த 3 டேஸில் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ப்ரோட்டீன்ஸையும் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். So first 3 days fruits, vegetables and இன்றைக்கி வந்து மினரல்ஸ்க்காக we had milk and banana. நாளையிலேருந்து கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸும் ஆட் பண்ணுவோம், லைட்டாக ஃபேட்டும் ஆட் பண்ணணும். ஸோ அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பட் அந்த மாதிரி போகும்போது நம்ம இது வரைக்கும் நமக்கு லூஸ் ஆன மாதிரி நிறைய weight loss ஆகாது. அப்போது வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இன்க்ளூட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப மினிமலான weight ரிடக்ஷன் இருக்கும். இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். ஓவர் கன்சம்ஷன் ஆஃப் ஃபுட் இல்லாமல் weight இதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கிட்டாலே it's well and good. Okay, so So இதுதான் டே 4 வரைக்கும் உள்ள இன்ஃபர்மேஷன், நான் என்ன ஃபாலோ பண்ணுன்றது. Hope this will be helpful. See you next video. Bye.